எப்பவும் போல நம்ம திராவிட முன்னேற்ற கழகம் வந்து நேற்று விஜய் பேசிட்டு இருந்த அந்த கூட்டத்துக்குள்ளேயும் சொயின்னு ஆம்புலன்ஸ் விட்டுருக்காங்க சார். அதை அதை பற்றி
அது அவங்க
அதை பற்றி நீங்கள் என்ன சார் நினைக்கிறீங்க?
இல்லை, அது வந்து எடப்பாடி பழனிசாமி கூட்டத்துலேயும் அதை தான் பண்ணீங்க, விஜயோட கூட்டத்துலேயும் அதை தான் பண்ணீங்க.
சரி சார். சரிங்க.
அது வந்து வேணும்னு பண்ணுறீங்களா இல்லை உண்மையாலுமே அது நிகழுதா? உண்மையாலுமே அது நிகழுது அப்படின்னா எனக்கு ஒரு கொஸ்டின் இருக்குது.
சரிங்க.
கூட்டம் நடக்குது, அந்த போக்குவரத்தை எல்லாம் டைவர்ட் பண்ணிட்டீங்க, வேறு மாற்று பாதையில் விட்டுட்டீங்க.
சரிங்க சார். சரிங்க சார். சரிங்க சார்.
ஏன் ஆம்புலன்ஸை மட்டும் அந்த பாதையில் விட்றீங்க?
அவங்க என்ன அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா சார், அந்த கூட்டம் நடக்குது இல்லைங்க சார், அந்த கூட்டத்தில் சில பேர் மயங்கி விழுந்துடுறாங்களா சார். அது எடப்பாடி பழனிசாமி அவர்களோட கூட்டத்தான் கூட்டமாக கூட இருக்கட்டும், பிஜேபி கூட்டமாக இருக்கட்டும், தவெக கூட்டமாக, எந்த கூட்டம் நடந்தாலும் அந்த கூட்டத்தில் வந்து மயங்கி விழுந்தவங்களை காப்பாற்ற வராங்களா, அவங்க ஃபோன் அடிச்சிருக்காங்களா சார், அதனால காப்பாற்ற வரதா இவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்கிறாங்க.
எப்படி அந்த ஆம்புலன்ஸ் டிரைவருக்கே தெரியுமே இந்த கூட்டத்தில் நம்ம எப்படி உள்ளார போய் அவங்கள வந்து காப்பாற்றி யார் என்னன்னு கண்டுபிடிச்சி எப்படி கூட்டு வரணும்னு அந்த ஆம்புலன்ஸ் டிரைவர் யோசிக்க மாட்டாரா?
ம் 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 ம்
இதெல்லாம் வந்து பேசுகிறதுக்கு எதை வேணாலும் பேசலாம். அனைத்து பேருந்துகளையும் நீங்கள் வந்து போக்குவரத்துகளை மாற்றி விடக்கூடிய காவல்துறை, போக்குவரத்து காவல்துறை, இந்த விஷயத்தை மட்டும் ஏன் ஆம்புலன்ஸை மட்டும் உள்ளார விட்றீங்க?
ம் ம்
அந்த கூட்டத்தில் உள்ளார போயிட்டு அந்த ஆம்புலன்ஸ் வெளில வந்துருமா?
ம் அதான் அதான்.
இல்லை அந்த கூட்ட நெரிசலில் அந்த ஆம்புலன்ஸ் போனால் இன்னும் கூட்ட நெரிசலில் நிறைய பேர் பாதிப்படைவாங்கன்னு தெரியாதா?
ம்
இது வந்து அரசியலுக்காக பண்ண திமுக பண்ணுதா, இல்லை வந்து லோக்கலில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் பண்ணுறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் அவங்க தான் அதுக்கு விளக்கம் கொடுக்கணும்.
ம் ம்
இதை நம்ம வந்து எதனால் நடக்குது அப்படின்ட்டு நம்ம சொல்ல முடியாது.
ம்
உண்மையாலும் இருக்கலாம், இல்லை வேணும்னே கூட அவங்க பண்ணலாம்.
ம் ம்
ஆனால் இது வந்து விரும்பத்தகாத ஒரு நிகழ்வு தான் வந்து.
ம்
இதை தொடர்ந்து இப்படியே பண்ணிகிட்டு இருந்தீங்க அப்படின்னா ஒரு கட்டத்தில்
ஆம்புலன்ஸ் மேலே இருக்க நம்பிக்கையே போயிடும் சார்.
ஆமாம், ஆம்புலன்ஸ் நம்பிக்கையும் போ மக்கள் இது இது வழக்கமாக நடக்கிறதானே, இது வேணும்னே பண்ணுறாங்க அப்படிங்கிறத திமுக மேலே ஒரு வெறுப்புணர்வை உண்டாக்கிடும் வந்து.
ம் கண்டிப்பாக.